அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்து. இதுதாங்க மொஹரக், ஓகேவா? இதுதான் மொஹரக். நான் ரோடு கிராஸ் பண்ணி அப்படியே போயிட்டு நடந்து போயிட்டு நம்ம ஜாப்பை தேட போகிறேன். இதுதான் போலீஸ் ஸ்டேஷன் மொஹரக்கோட, புரியுதுங்களா? இப்போ நான் ஜாப்பை போய் தேடி கண்டுபிடிச்சி வேலையே செய்ய போகிறேன். புரியுதா? வீடியோ நல்லா ஆடுறேன் பாருங்கள். மொஹரக் ரோடு அப்படியே கொஞ்சம் ரைட் சைடில் திரும்பினாக்கா ஃப்ளைட்டு போகுது பாருங்கள், மேலே தெரிய மாட்டேது. ம் ஓகே, இப்போது சரியாக இருக்கு. இங்கே வண்டி கழுவுறாங்க பாவம் பார், அவன் வண்டி கழுவுறான். அந்த ஊரில் பஹ்ரைனில் எப்படிலாம் கஷ்டப்படுறதா இருக்கா அவங்க. வாழ்க்கையே கஷ்டந்தாங்க, மனுஷனோட வாழ்க்கையே எல்லாமே கஷ்டம்தான். ம் பாருங்கள், இதெல்லாம் ஒரு லைனாக இருக்கிற பஜார் கல்லி இதெல்லாம். ஓகேவா? பாருங்க, நல்லா இயற்கையாக உட்காந்துன்னு கிடக்குறாங்க. எல்லாமே இயற்கையாக உட்காந்துங்கிறாங்க. இடம் எப்படி இருக்குது பஹ்ரைனில்? நல்லா இருக்கா? சூப்பர் கிளைமேட். குளிர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதே போல் இந்த பக்கம் ஃபுல்லாக கடை எல்லாமே இருக்கும். சரி, ஓகேங்க. இது மூணாவது வீடியோ தான், அவ்வளோதான் ரெக்கார்ட் பண்ண முடியும். நடந்து போய் தான் ரெக்கார்டு பண்ண போகிறேன். வெறும் காருங்களாக இருக்குங்க. சரி, ஓகே, பாய். அடுத்த வீடியோ பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு எந்த ஊர் போகிறேன்னு அதை வச்சு வீடியோ போடுவேன்.